ஆர்கேபி பில்டர் சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி. சென்னையை அடுத்த கிழக்கு தாம்பரத்தில் இயங்கி வரும் ஆர்கேபி பில்டர்ஸ் மற்றும் ரியல் எஸ்டேட் நிறுவனம் சார்பில் கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்த 2025 புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகள் வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு தாம்பரம் வால்மீகி தெருவில் அமைந்துள்ள ஆர்கேபி பில்டர்ஸ் நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. இந்த உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பில்டர்ஸ் நிறுவனர் மற்றும் உரிமையாளர் ஆர்.கே. பாலாஜி மற்றும் அவரது குடும்பத்தினர் பொதுமக்களுக்கு புடவைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டத்தில் உள்ள 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு புடவைகளை பெற்றுக்கொண்டு பொங்கல் வாழ்த்துக்களை கூறி சென்றனர். மேலும் இந்த நிகழ்வில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வி. முனுசாமி மற்றும் ஆர்கேபி பில்டர்ஸ் அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.